வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழக சட்டப்பேரவையுடைய சபாநாயகர் அப்பாவு அவர்களுக்கு பாஜக கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் கொந்தளிச்சிருக்காரு. ஏன்னா சமீபத்தில் அப்பாவு பார்த்தீங்கன்னா தமிழக ஆளுநர் ரவி அவர்களை தீவிரவாதி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. அப்பாவு கிட்ட செய்தியாளர்கள் கொஸ்டின் கேட்குறாங்க. governor ravi அவர்கள் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு நிலை மோசமா இருக்கு, தீவிரவாத இயக்கங்களுடைய சில நடமாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. தமிழகத்துடைய பாதுகாப்பு விவகாரத்தில் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க நிருபர்கள். அதுக்கு அப்பாவு என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் ஒரே தீவிரவாதி வந்து governor ravi தான் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதுக்கு தான் அண்ணாமலை கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. ஏன் 1998 தமிழகத்தில் கோயம்புத்தூர் பாம்பு பிளாஸ்ட் நடக்கலையா? தமிழகத்தில் எந்த டெரர் அட்டாக் இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லையா? RSS ஆஃபீஸில் வெடிகுண்டு வெடிக்கலையா? ஏன் இப்போ பாருங்க, 2022 ஜமேசா முஃபின் கோவையில் தற்கொலை படை தாக்குதலை நடத்துறதுக்கு தானே பிளான் பண்ணியிருந்தான். இப்போ அந்த விவகாரத்தில் இதை சிலிண்டர் விபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரேம் பண்ண முயற்சி நடந்துச்சு. ஆனால் அதன் பிறகு NIA களமிறங்கி எத்தனை பேர் மேலே சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர், 18 பேருக்கு மேலே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அந்த கேஸில், கோயம்புத்தூர் இந்த கார் பிளாஸ்ட் கேஸில். இதெல்லாம் தமிழகத்தில் தான் நடந்துச்சு. இப்பையும் NIA அடிக்கடி தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் ரைடை நடத்தி நிறைய பேரை கைது பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் சேர்த்து கவர்னர் கொஸ்டின் கேட்டிருந்தாரு. கோயம்புத்தூரில் நடந்த அந்த கார் பிளாஸ்ட்டு, NIA உடைய தொடர் ரைடு, ஸோ இதெல்லாம் வந்து அந்த டாட்ஸை வந்து கனெக்ட் பண்ணி தான் கவர்னரு கேள்வி எழுப்பியிருந்தார். தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலை குறித்தும் விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதுக்கு ஒரு சபாநாயகர் கவர்னர் இப்படியா சொல்றது, தமிழகத்தில் ஒரே தீவிரவாதி governor ravi தான் அப்படின்னு சொல்றதா அப்படின்னு சொல்லிட்டு கடும் கண்டனத்தை பதிவு செய்கிறாங்க. ஸோ இப்போ இந்த விவகாரம் நேஷனல் வைடும் திமுகவுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு. நார்மலாக சமீபத்தில் கான்ஸ்டிடியூஷன் டே வந்துச்சுல, அதுக்கு முதல்வர் பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய விஷனை வந்து நம்ம வந்து நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருந்தாரு. அம்பேத்கர் அவர்களுடைய அவர் ஃப்ரேம் பண்ண கான்ஸ்டிடியூஷனில் கவர்னருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்குல்ல, அவர் ஃப்ரேம் பண்ண கான்ஸ்டிடியூஷனில் தானே கவர்னர் போஸ்ட்டை பற்றி உள்ள இருக்கு. அப்போது அம்பேத்கரை வந்து நீங்கள் வந்து அவருடைய விஷனை வந்து மதிக்கணும், நம்ம வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் அவர் கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷனில் இருக்கக்கூடிய கவர்னர் போஸ்ட்டை மதிக்க மாட்டீங்க. எவ்வளோ பெரிய முரண்பாடு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக செக்க வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஈரோடுக்கு போயிருந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கவர்னரை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருந்தார். அதாவது தமிழகத்தில் தாய்மொழியை வந்து ப்ராப்பராக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கிறது இல்லை, தாய்மொழியை வந்து ஒழுங்காக சொல்லிக் கொடுக்கப்படுறதில்ல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பண்ணார். ஆங்கிலம் படிக்கிறாங்க, ஆனால் தாய்மொழியை ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்கணும்ல அப்படின்னு அவருடைய ஒப்பீனியனை சொன்னதுக்கு முதல்வர் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? உலக அளவில் நாங்கள் வந்து பெரிய ஆளாக ஆங்கிலத்தை எங்களுடைய மாணவர்கள் படிக்கிறாங்க, இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு எங்கே ஏன் எரியுது அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தியிருந்தார் முதல்வர் ஸ்டாலின். அது மட்டும் இல்லாமல் திமிராக பேசும் கவர்னருடைய திமிரை வந்து அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருந்தார்.
அரசமைப்பு சட்டம் படி பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட முதல்வர் இப்படியெல்லாமா பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கொந்தளிக்கிறாங்க. பாஜக சொல்லக்கூடிய ஒரே பாயிண்ட் என்ன தெரியுமா? எலெக்ஷன் வந்துருச்சு, இன்னும் 3-4 மாசத்துல எலெக்ஷனு. கரெக்டாக இந்த தேர்தல் சமயத்தில் திமுகவுக்கு எதிரான அலை வீசும்போது அதை சரி கட்டுறதுக்கு திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, ஹிந்தி எதிர்ப்பு, நார்த்து சவுத்து டிவைடு, ஆளுநர் எதிர்ப்பு, இது மாதிரியான பாலிடிக்ஸை பண்ணுவாங்க. ஸோ அதில் ஒன்று தான் இப்போ கவர்னருக்கு எதிராக மீண்டும் முக்கியமாக களமிறங்கியிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இந்த விவகாரத்தை பற்றி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.